வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்வைக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தை ஆய்வு செய்ய விசேட குழு ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம். தங்களுக்குள்ளேயே சுடுபட்ட ஸ்ரீலங்கா எம்பிக்கள் அரசாங்கத்தை எச்சரிக்கும் ஸ்ரீதரன். ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு பாதுகாப்பு கோரும் பிரதி அமைச்சர். சுன்னாகம் போலீஸ் உத்தியோகஸ்தர் இருவர் அதிரடியாக பணியிடை நீக்கம். அரசுக்கு எதிரான பேரணியில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம், திலிப் ஜெயவீர எம்பி தெரிவிப்பு. கெகலிய குடும்ப உறுப்பினர்களின் மனுக்கள் தள்ளுபடி. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் கைது. இளவரசர் ஆண்ட்ரூ அமெரிக்கா சிறையில் அடைக்கப்படுவார், பிரபல ஊடகவியலாளர் கணிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசால் முன்வைக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து தர்க்க ரீதியிலான கருத்துக்களை முன்வைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது.
இதற்காக விசேட குழு ஒன்றை அந்த கட்சி நியமிக்கவுள்ளது. ஹபீர் ஹாசிம், ஹர்ஷன டி சில்வா, ஏரான் விக்ரமரத்ன மற்றும் மேலும் சில பொருளாதார நிபுணர்கள் அந்த குழுவில் இடம்பெறவுள்ளனர். அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கருத்தரங்கு நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. வெறுமனே விமர்சனங்களை முன்வைக்காமல் புள்ளி விவரம் மற்றும் விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை முன்வைக்கும் நோக்கிலேயே விடயங்களை எதிரணி எம்பிக்களுக்கு சுட்டிக்காட்டுவதற்கு இந்த குழு நியமிக்கப்பட உள்ளது என தெரிய வருகின்றது. வரவு செலவு திட்டம் எதிர்வரும் ஏழாம் திகதி நிதி அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றது. இது இரண்டாம் வாசிப்பாக கருதப்படும். இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் எட்டாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரை நடைபெறும். பதினான்காம் திகதி மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். அமைச்சர்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்தாம் திகதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் திகதி நடைபெறும். தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு மொத்த செலவினமாக நாலாயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பாதீட்டில் நிதி அமைச்சருக்கே கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சருக்கு நானூற்று ஐம்பத்து ஐந்து பில்லியன் ரூபாவும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவும், கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சுக்கு முன்னூற்று ஒரு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கியினால் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்ட வரலாறுகள் உண்டு என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. உறுப்பினர்கள் கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்தில் அறிவகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஒரு அச்ச சூழ்நிலை உள்ளதாக ஜனாதிபதியே குறிப்பிடுகின்றார். நீதிமன்றம் வருபவர்களே சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். பிரதேச சபை தலைவர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். போக்குவரத்து பாதையில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் காணப்படுகின்றது.
அரசாங்கத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கையை நாம் வரவேற்கின்றோம். போதைப்பொருள் பாவனை என்பது தென்னிலங்கைக்கு மாத்திரமே அல்ல, வடமாகாணத்திலும் உள்ளது. இதனால் பெருமளவு பாதிப்பு ஏற்படுகின்றது. காவல்துறை பாதுகாப்பு அல்லது துப்பாக்கிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக முதல் முதல் தெரிவு செய்யப்பட்ட போது எனக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டது. இதனை குறிப்பிட்ட ஆண்டுக்கு பின்பு மீள ஒப்படைத்துள்ளேன். துப்பாக்கி வழங்கப்பட்டால் அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். எவ்வளவு பாதுகாப்பு என்பது ஆராயப்பட வேண்டும். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே சுடுபட்ட வரலாறும் உண்டு. துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. உறுப்பினர்கள் கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும். அதன் பொறுப்பு அரசாங்கத்திடம் உள்ளது. மக்கள் பிரதிநிதிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும். இதுவரை நான் ஆயுதம் கோரவில்லை. எனக்கு அரசாங்கம் தந்தால் பயிற்சி தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு தேவை என்று பிரதி அமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகம் மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தக்காரர்களை அவர்கள் கையாள்வதால் இந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவர்கள் மக்களுடன் இருக்கும் வரை மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி ஒரு பாதாள உலக குழுவுக்கு உதவினால் மற்றொரு பாதாள உலக குழுக்கள் அவர்களை எதிர்க்கும் என்பதில் சிக்கல்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் அதிலிருந்து வெளியேற முடியாவிட்டால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தான் ஒருபோதும் பாதாள உலகத்துடன் இருந்ததில்லை என்றும் அதனாலே தனக்கு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை இல்லை என நளின் ஹேவகே தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
சுன்னாகம் காவல் நிலைய காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவர் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் இன்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் அந்த சம்பவத்தின் போது கடமையில் இருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் பேரணியில் நாங்கள் பங்கேற்கப் போவதில்லை. ஏனெனில் முறையான கொள்கை ஏதுமில்லாமலே எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஒன்றிணைகின்றன என மம்பிம ஜனதா கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜாவீர தெரிவித்தார்.
அரசின் அனைத்து கொள்கை திட்டங்களையும் எதிர்க்கும் நிலைப்பாட்டில் நாங்கள் இல்லை. சிறந்த திட்டங்களும் நாங்கள் நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். தேசிய தொழில்துறையை மேம்படுத்த அரசிடம் எவ்வித திட்டங்களும் கிடையாது. கடந்த அரசு எவ்வாறு செயற்பட்டதோ அதே வகையில்தான் இந்த அரசும் செயற்படுகின்றது. பெற்றுக்கொண்ட அரச முறைமை கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாத காரணத்தால் தான் நாடு வங்கரோந்து நிலையடைந்து இருக்கின்றது. இந்த அரசு கடன் பெறுவதையே பிரதான இலக்காக கொண்டுள்ளது. அரசின் செயற்பாட்டை எதிர்க்கும் வகையில் எதிர்க்கட்சிகள் பலமாக இல்லை. அவர்கள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அரசுக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த பேரணியில் நாங்கள் பங்கேற்கப் போவதில்லை. ஏனெனில் எதிர்க்கட்சிகளிடம் உறுதியான கொள்கை கிடையாது என குறிப்பிட்டுள்ளார்.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை தடை செய்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை செல்லுபடியற்றதாக்கும் ரீட் ஆணையை வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மூன்று மனுக்களை தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். சம்பந்தப்பட்ட மனுக்கள் தொடர்பில் ஆரம்ப காரணிகளை கருத்தில் கொண்டதன் பின்னர் ஜெனக் டி சில்வா தலைமையிலான மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஆறுகால்மட பகுதியில் மூன்று தசம் ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இருபத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்ச்சையில் சிக்கிய இளவரசர் ஆண்ட்ரூ இன்னும் ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்க சிறையில் இருப்பார் என பிரபல ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியா இளவரசனும் மன்னர் சார்ல்ஸுடைய தம்பியுமான இளவரசர் ஆண்ட்ரூ ஏராளமான சிறுமிகளையும் இளம்பெண்களையும் சீரழித்த மோசமான பாலியல் குற்றவாளியான அமெரிக்கா கோடீஸ்வரர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய தொடர்பிலிருந்த விடயம் தெரிய வந்ததால் அவரது பட்டங்கள் பறிக்கப்பட்டுள்ளன. ஆண்ட்ரோவும் அவரது முன்னாள் மனைவியுமான சாரா ஃபர்குசனும் தங்கியிருக்கும் ராயல் லாட்ஜ் எனும் பிரம்மாண்டமான மாளிகையிலிருந்து வெளியேறவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆண்ட்ரோவுக்கு திகிலை ஏற்படுத்தும் தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். இளவரசர் ஆண்ட்ரூ எனும் ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்கா சிறையில் இருப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார். மோசமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டு ஏராளமான சிறுமிகளையும் இளம்பெண்களையும் நாசமாக்கிய எப்ஸ்டீன் அமெரிக்கா சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் உயிரிழந்துவிட்டார். குற்றச் செயல்களில் எப்ஸ்டீனுக்கு உறுதுணையாக நின்ற இளம்பெண்களை ஏமாற்றி அழைத்து வந்த எப்ஸ்டீனின் காதலியான ஹிஸ்லைன் அமெரிக்காவில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அப்படியிருக்கும் போது எப்ஸ்டீனுடைய தொடர்பில் இருந்த ஆண்ட்ரோவும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் அமெரிக்கா சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார் என்று ஜெரமி தெரிவித்துள்ளார். முன்பு ஆண்ட்ரூவுக்கு ராஜகுடும்ப உறுப்பினர், இளவரசர் எனும் பாதுகாப்பு இருந்தது. இப்போது அவரது பட்டங்கள் பறிக்கப்பட்டுவிட்டது. இது எஃப்பிஐக்கு ஒரு சமிஞ்சையாகும். இனி அமெரிக்க அதிகாரிகள் ஆண்ட்ரூவை விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆண்ட்ரூவின் முன்னாள் மனைவியாக சாராவுக்கு இதே நிலை ஏற்படலாம் என்றும் கூறி ஆண்ட்ரூ மற்றும் சாராவுக்கு திகிலை ஏற்படுத்தியுள்ளார் ஜெரமி.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்வைக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தை ஆய்வு செய்ய விசேட குழு ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம். தங்களுக்குள்ளேயே சுடுபட்ட ஸ்ரீலங்கா எம்பிக்கள் அரசாங்கத்தை எச்சரிக்கும் ஸ்ரீதரன். ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு பாதுகாப்பு கோரும் பிரதி அமைச்சர். சுன்னாகம் போலீஸ் உத்தியோகஸ்தர் இருவர் அதிரடியாக பணியிடை நீக்கம். அரசுக்கு எதிரான பேரணியில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம், திலித் ஜெயவீர எம்பி தெரிவிப்பு. கெகலிய குடும்ப உறுப்பினர்களின் மனுக்கள் தள்ளுபடி. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் கைது. இளவரசர் ஆண்ட்ரூ அமெரிக்கா சிறையில் அடைக்கப்படுவார், பிரபல ஊடகவியலாளர் கணிப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.